வாரத்தின் ஒவ்வொரு நாளும் ஒரு குறிப்பிட்ட கடவுளை வழிபடுவது வாழ்க்கையில் நன்மைகளை பெற உதவுகிறது. இது மன அமைதியை ஏற்படுத்தவும் ஆரோக்கியம் மற்றும் செல்வத்தை தரவும் வழிவகுக்கிறது. மேலும் வேண்டிய பலனும் அப்படியே கிடைக்கும். வாரத்தின் ஒவ்வொரு நாளும் எந்த கடவுளை வணங்குவது சிறந்தது என்று குறித்து பார்க்கலாம். சூரிய பகவானை வணங்குவதற்காக அதிகாலையில் நீரை சமர்ப்பித்து ஓம் சூர்யாய நமக என்ற மந்திரத்தை சொல்வது சிறப்பானது. இதனால் உடல் ஆரோக்கியம் மேம்படும். சூரிய பகவானின் அருளால் உடல் உற்சாகம் அதிகரிக்கும். அதில் உறுதியும் நம்பிக்கையும் பிறக்கும். திங்கட்கிழமையில் சிவபெருமானுக்கு பசும்பால் அபிஷேகம் செய்து பராசக்தி தேவிக்கு பூஜை செய்வது நன்மை தரும். சிவபெருமானை துதிக்க ஓம் நமசிவாய என்ற மந்திரத்தை கூறி வணங்கலாம். இப்படி வணங்கினால் குடும்ப நலன்கள் நிலைத்திருக்கும், மன அமைதியும் நோய் நிவாரணமும் கிடைக்கும். முருகனை செவ்வாய்க்கிழமைகளில் வழிபடுவதால் துணிச்சல் மற்றும் உற்சாகம் கிடைக்கும். ஓம் சரவணபவ என்ற மந்திரம் சொல்லி வழிபடலாம். எதிரிகள் அகலும், வாழ்க்கையில் வீரமும் ஆற்றலும் பெருகும், குடும்பத்தில் உற்சாகம் நிலைத்திருக்கும். புதன்கிழமையில் விநாயகரை வணங்கினால் ஞானம், நினைவாற்றல் ஆகியவை மேம்படும். ஓம் கம் கணபதியே நமக என மந்திரம் சொல்லி வழிபடலாம். இப்படி வழிபடுவதன் மூலம் கல்வி, அறிவு மற்றும் தொழிலில் முன்னேற்றம் கிடைக்கும். மனதில் தெளிவு மற்றும் உறுதி வளரும். வியாழக்கிழமைகளில் தட்சிணாமூர்த்தி அல்லது சாய்பாபாவை வணங்குவது நலன்களை கொடுக்கும். குரு பகவானை வணங்குவதால் ஆன்மீக சிந்தனைகள் மேம்படும். இப்படி வணங்குவதன் மூலம் ஞானம், ஆன்மீக அறிவு மற்றும் வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். வெள்ளிக்கிழமைகளில் மகாலட்சுமி மற்றும் துர்க்கை அம்மனை வணங்குவது செல்வம் மற்றும் மகிழ்ச்சி தரும். ஓம் மகாலட்சுமியே நமக என மந்திரம் கூறி வழிபடலாம். இப்படி வணங்குவதால் குடும்பத்தில் செல்வம் அதிகரிக்கும், நல்ல விதமான எண்ணங்கள் வளர்ந்து குடும்ப ஒற்றுமை நிலைத்திருக்கும். சனிக்கிழமையில் சனீஸ்வரனை வணங்குவது சனியின் கோட்பாட்டினால் ஏற்படும் கஷ்டங்களை குறைக்க உதவுகிறது. ஆஞ்சநேயரை வணங்குவதன் மூலம் தீர்மானமாகவும் உறுதியானதாகவும் இருக்க முடியும். இதனால் தடைகள் நீங்கி வாழ்க்கையில் எதிர்மறையான சூழல்களில் வெற்றி கிடைக்கும். மன உறுதி அதிகரித்து தன்னம்பிக்கை வளரும். மொத்தத்தில் வாரத்தின் ஒவ்வொரு நாளும் குறிப்பிட்ட கடவுளை வணங்குவதன் மூலம் வாழ்க்கையில் நன்மைகள் பெறலாம். மன அமைதி, உடல் ஆரோக்கியம், செல்வம், ஞானம் என பல வகையான நன்மைகளை அடையலாம்.